காசி யோகம் தீராத கங்கை ஏசன் தானே நாளும் நெஞ்சில் ஓடிக்கொண்டிருக்கும் நாதம் நமச்சிவாயமே நீரோடு நானாட வானோடு நீயாடு காசி யோகம் தீராத தந்த ஈசன் தலையில் தானி நாளும் நெஞ்சில் ஓடிக்கொண்டிருக்கும் நாதம் ஓசை ஓங்காரம் தாங்க ஒளியும் விளியாச்சி காண்க உடுக்கை ஒழிக்க உடம்பு சீலிருக்க ஓஹோ ஏ தேவைதான் என்று சொன்னால் வெற்றி நான் கொல்ல செய்வான் துணிந்து முடிக்க முடித்து ஜெயிக்க ஓஹோ நெஞ்சம் உருகுது உருகுது நினைவில் கரையுது கரையுது எங்கும் எதிலுமே எதிலுமே துன்பம் விலகுது விலகுது காசி யோகம் தீராத கங்கை ஈசன் தானி நாளும் நெஞ்சில் ஓடிக்கொண்டிருக்கும் நாதம் நமச்சிவாயனே நீரோடு நாடு வானோடு காசி பூரா அகோரம் வேதம் சொல்லா விகாரம் வியந்து வியந்து கடந்து கடந்து ஜோதி ஜோதி சோரம் ஆதி ஆராத்தி பிரதோஷம் வணங்கி வணங்கி துதிக்க துதிக்க ஓஹோ நலமோ பெருகுது பெருகுது தீப்போல் பரவுது பரவுது உள்ளம் சுருங்குது சுருங்குது உயிரில் ஒழுங்குது ஒழுங்குது காசி யோகம் தீராத கங்கை ஈசன் தலையில் தானி நாளும் நெஞ்சில் ஓடிக்கொண்டிருக்கும் நாதம் நமச்சிவாய